உன்கிட்ட ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும், அதனால தான் வீட்டுக்கு வரல, உன்னை இங்க வர சொன்னேன். இல்ல மாப்பிள்ள, நீ சொன்னதே மறந்துட்டேன். காலையில எல்லாரும் கோயிலுக்கு போயிருந்தோம். நீ ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்தது. அதான் எல்லாரையும் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். இங்க தான் வரேன்னு சொல்லிட்டு வரல, வயலுக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன்.
கதிரு, நான் உன்கிட்ட இப்படி கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காத. நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்மாவை எங்க பார்த்த?
என்ன திடீர்னு இப்படிலாம் கேட்குற?
உன் தங்கச்சி இங்க இல்ல, அவளும் வெளியே போயிருக்கான். நான் கேட்கறதுக்கு மட்டும் சீக்கிரம் ஆன்சர் பண்ணு. பொண்ணு மிஸ்ஸிங்னு சொல்லி என் ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
என்னடா சொல்ற? டேய், அவங்க அண்ணா கிட்ட நான் பேசிட்டு தானே இருக்கேன்.
அதனால தான் கேட்குறேன். அவருக்கு வேணா கால் பண்ணி பாரு. எனக்கு என்னமோ இது பெரிய பிரச்சனையாகும்னு தோணுதுடா. நெக்ஸ்ட் சென்னை போக போறேன்.
என்ன சொல்ற?
ஆமா கதிரு, நீ தான் எங்க எல்லாத்தையும் பார்த்துக்கணும். நான் இன்னும் வீட்லயே சொல்லல. அம்மாவுடைய உண்மையான நேம் என்னன்னு தெரியுமா?
அப்பனா அவ பேர் அம்மு இல்லையா?
இல்ல கதிரு, அவ பேர் சோஃபியா.
சோஃபியாவா?
ஆமா கதிரு, அவங்க அப்பா ஒரு நல்ல பிஸ்னஸ் மேன். ஏதோ ஆக்சிடென்ட்ல அவங்க அப்பா அம்மா தவறிட்டாங்கன்னு சொல்லி இந்த பொண்ணு மட்டும் மிஸ்ஸிங்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் கேட்டதுக்கு அவங்களோட ரிலேஷன்னு சொன்னாங்க, அவ்வளோதான்.
அம்மு எதுக்குடா பேர் மாத்தி சொல்லணும்?
எனக்கு என்னமோ அம்மா மேல சந்தேகமா இருக்குடா.
ஏய் டேய், மறந்துடாத, அம்மு நம்ம கிட்ட கிடைச்சதே சாகர நிலைமையில தான்.
அதான்டா எனக்கும் டவுட்டா இருக்கு.
ஆக்சிடென்ட் எப்பாச்சுன்னு அந்த டேட் சொன்னாங்களா?
ம், அதையும் விசாரிச்சேன். ஆக்சிடென்ட் ஆன டேட் தாண்டி 3 மாசத்துக்கு அப்புறம் தான்டா அம்மு நம்ம கைக்கு கிடைச்சிருக்கா.
என்னடா சொல்ற, 3 மாசமா?
ஆமா, நீ வேணா ஒரு டைம் சோஃபியா அப்படின்னு சொல்லி அவளை கூப்பிட்டு பாரு.
டேய், இந்த 3 மாசத்துல ஏதோ பெருசா நடந்திருக்கு. நீ இதை வேற மாதிரி திங்க் பண்ணி பாரு. அம்மு கிட்ட இருந்து நம்மளால எதுவுமே வாங்க முடியாது. அம்மு கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம். நான் அவளை சோஃபியான்லாம் கூப்பிட மாட்டேன். அவ நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே அம்முவா மட்டுமே இருக்கட்டும். கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அவங்களுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணி என்கிட்ட கொடு. நான் அவங்க அண்ணா கிட்ட பேசிக்கிறேன்.
டேய் மச்சான், ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது.
எது நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
நீ அம்மாவை எவ்வளோ லவ் பண்றேன்னு எனக்கு தெரியும். சீக்கிரமா கல்யாணம் பண்றது தான் உனக்கு நல்லது.
நீ அந்த கேஸ் என்ன பண்ணியிருக்க?
அது என்கிட்ட தான் இருக்கு. எனக்கு 2 நாள் மட்டும்தான் இருக்கு. இப்படி இந்த ரிட்டர்ன் வாங்கிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ரிட்டர்ன் வாங்கலைன்னா பிரச்சனைடா. நான் இருந்தா கூட எப்படியாவது ஒன்று சமாளிச்சுப்பேன். நானும் இங்க இல்லை, பார்த்துக்கோ.
சரி ஓகே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ அம்முவை தப்பா நினைக்கிறியா என்ன?
எனக்கு எதுவும் தோணலடா.
நீ அம்மு தான் எப்படி கன்ஃபார்ம் பண்ண?
அவங்க எனக்கு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் சென்ட் பண்ணாங்க. அதை நான் ஃப்ரேம் போட்டு வச்சிருக்கேன்.
அதை காமி.
இதான்.
இதுதான் அவங்களுடைய ஃபேமிலியா? இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குடா.
என்ன சொல்ற, பார்த்த மாதிரி இருக்கா?
ஆமாம், சரியா எங்கன்னு தான் தெரியல.
சரி யோசிச்சு பாரு.
நான் அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
அது உனக்காக தான் நான் ஃப்ரேம் போட்டே கொண்டு வந்தேன்.
ம் சரி ஓகே, நான் வயலுக்கு போகிறேன். தங்கச்சிக்கிட்ட நான் வந்ததா சொல்லிக்க வேண்டாம்.
ம் சரி.
சரி பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன்.
சேஃப்டா.
ஏய், என்னை பற்றி நீ எந்த கவலையும் படாத, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன சிவா, கம்பெனியோடைய சிஓவா ஆகணும்னு உனக்கு ஆசையா இருக்காடா? அது எப்படா நாங்க இருக்கிற வரைக்கும் நடக்க விடுவோம்? இங்க பாரு சிவா, இந்த மீட்டிங் நடந்தா நீ வந்துட்டு சிஓவா ஆகுறது யாராலையும் தடுக்க முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக தானே 5 இயர்ஸா உன்னோட பொண்டாட்டி கஷ்டப்பட்டிருக்கா. நான் எப்படா அவளை ஜெயிக்க வைப்பேன்? ஏன் கூட வந்து அவ போட்டு போடுறான். அதான் அவளை விட்டு பிடிச்சேன். எவ்வளவு தூரம் போவான்னு. பரவாயில்ல, சொல்ல வேண்டாம், இவ்வளவு தூரம் வந்துட்டாளே உனக்காக. ஆனா என்னடா பண்றது, ஒரு யூஸ் இல்லையே. உன்னுடைய கம்பெனியோட அக்ரிமெண்ட் என்னன்னு தெரியும்லடா. உன்னோட அப்பா இறந்தாதான் நீ சிஓவா ஆக முடியும், அது தெரியும்ல. அது எப்படி நண்பா உனக்கு தெரியாம போகும்? அவனுக்கு எல்லாமே தெரியும். அதனால கண்ணு, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. வாங்க எம்டி சார், நீ உங்க அப்பனை மாதிரியே ரொம்ப நல்லவனா இருக்கடா. எனக்கு அது சுத்தமா பிடிக்கலடா.
சிவா, இங்க என்ன பண்ற? வா. Wait wait.
அதான் வெயிட் பண்ண சொல்லிருக்கால, கிளம்பு.
எங்கேயும் போகாதடா, இங்கே இரு. அச்சோ, பிளான் வேற சொதப்புது.
டேய் வெளியே போடா.
சிவா, நீ பேசிட்டு வா, நான் வெளியே வெயிட் பண்றேன். டேய் வெயிட் பண்றா. மீட்டிங்க்கு வேற அரேஞ்ச்மெண்ட்லாம் கரெக்டாக பண்ணணும்டா மச்சான். இவங்க கிட்ட பேசுன டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
போய் ஃபர்ஸ்ட் அதை பண்ணுடா, கிளம்புடா ஃபர்ஸ்ட்.
இங்க பாருங்க, என்ன சொல்ல வரீங்களோ சீக்கிரமா சொல்லுங்க. நான் வேற சிஓவா ஆக போறேன்ற சந்தோஷத்துல ரொம்ப ஜாலியா இருக்கேன். உங்க கூட பேசி என்னுடைய வேல்யூவான டைம்லாம் நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. என்ன சொல்றீங்களோ அது சீக்கிரம் சொல்லிட்டு கிளம்புங்க.
டேய், நீ சிஓவே ஆக முடியாத அளவுக்கு ஒன்று இருக்கு.
அப்படியா? அது என்னது?
டேய் சிவா, உங்க அப்பா செத்தாதானே உன்னால சிஓவா ஆக முடியும். டேய் சிரிடா, இப்போ சிரிடா. அது எப்படி நண்பா சிரிப்பு வரும்? அவனுக்கு தான் அவங்க அப்பானா அவனுக்கு உயிராச்சே. அந்த உயிர் எங்க கிட்ட தான்டா உயிரோட இருக்கு.
அப்பா.
அச்சோ, குழந்தை அழுவுதுடா நண்பா. ஆமாடா நண்பா, எனக்கு இப்போதான்டா சந்தோஷமா இருக்கு.
நான் எப்படி நம்புறது?
அதுக்கு தான்டா வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் பிளே பண்ணுவேனாமா, அதை நீ பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவியாமா. இப்போ உங்க அப்பா உயிரோட இருக்கிறது உனக்கு தெரிஞ்சிச்சு. எதுக்காக தெரியுமா உங்க அப்பாவை இன்னும் நான் உயிரோட வச்சிருக்கேன் தெரியுமா? நீ சிஓவா ஆகக்கூடாதுன்றதுக்காக மட்டும்தான்டா. உனக்கு உங்க அப்பா முக்கியம் இல்ல, எனக்கு இந்த போஸ்டிங் தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சிட்டுனா வச்சுக்கோ, உங்க அப்பா இன்னைக்கு எங்க ரெண்டு பேத்தாலையும் இறந்துடுவாரு. எனக்கும் அவனை கொல்லணும்னு தான் ஆசை. என்ன பண்றது? அவசரப்பட்டு கொன்னுட்டோம்னா எல்லா சொத்துமே உனக்கு வந்துடும். உன்கிட்ட இருந்து யாராலையும் அவ்வளோ ஈஸியா வாங்க முடியாதுல்ல. அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் உங்க அப்பா உயிரோட இருக்காரு. இப்ப சொல்லு, உனக்கு உங்க அப்பா வேணுமா இல்ல இந்த போஸ்டிங் வேணுமான்னு?
அப்பா.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
என்ன நண்பா, உன்னோட பையன் சிஓவாக ஆசைப்படுறான், நீ என்ன சொல்றப்பா? அவங்க ஆசைப்படுறது அவன் செய்யட்டும். அவன் ஆசைப்படுறது அவன் செய்யட்டும். ஆனா அவன் ஆசைப்படுற செய்யறதுக்கு நீ உயிரோடு இருக்கக்கூடாதுல்ல. நீ இடி கொஞ்சம் கொஞ்சமா சித்திர அதை பண்றதுக்கு எனக்கு நேரம். அதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு நண்பா. கவலைப்படாத நண்பா, நீ ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நான் கொடுத்துருக்கல, இதையும் கொடுப்பேன். ஆனா எனக்கு உன் பையன் சிஓ ஆகக்கூடாது. நீ உன் வாயால சொல்லிடு. இல்லைன்னா என்ன பண்ணுவேன் உனக்கே தெரியும். சொல்லு சொல்லு. உனக்கு என்ன, என் பையன் சிஓ ஆகக்கூடாது, அவ்வளோதானே. என் பையன் ஆக மாட்டான். நான் சொன்னா என் பையன் கேட்பான். நான் சொல்கிறேன்.
ம், சொல்லு நண்பா. அதுக்காக தான் வீடியோ எடுத்துக்கடா.
அப்பா நினச்செல்லாம் நீ கவலை படாதடா சிவா. நீ சிவோவெல்லாம் ஆகாதப்பா. நீ இங்க இருக்காத, நீ ஃபாரின் போயிருடா. அப்பா நல்லா தாண்டா இருக்க, நீயும் உடம்ப பார்த்துக்கோ சிவா. நண்பா, இது போதும். இந்த 5 வருஷமா உன்னை இங்க அடைச்சி வச்சிருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்குடா தெரியுமாடா நண்பா. இது உன் பையனுக்கு போட்டு காமிக்க போறேன். இதை பார்த்தா உன் பையன் சிவா ஆக மாட்டான்டா. அதுக்கு தான் அந்த பிளான்.
என்ன கண்ணா, படம் எப்படி இருந்தது பாத்தியா? உங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உயிர் மட்டும்தான் அவனுக்கு வச்சிருக்கோம், மீதி எதுவும் இல்லை. இந்த 5 இயர்ஸாவே உங்க அப்பா எப்படிதான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்.
அப்பா,
உனக்கு இப்போ 2 செகண்ட் தான் டைம். போஸ்டிங்கா அப்பாவா? எனக்கு எங்க அப்பா தான் வேணும். எனக்கு இந்த போஸ்டிங் வேண்டாம்.
நண்பா, நான் தான் சொன்னேன்ல. சரி நண்பா, மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு. வா, இன்னைக்கு பார்ட்டி பண்ணலாம். ம், எஸ் நண்பா, பார்ட்டி இல்லாமையா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க நண்பா. எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணிடணும். உன்னை இப்படி அழுக வச்சு பார்க்கறதுல இவ்வளோ ஆனந்தம் நல்லா இருக்குடா. நான் யாருன்னு தெரியாம நீ என்கிட்டயே வந்து என் இடத்துல வந்து மிரட்டிட்டு வரையா? இங்க பார், இனிமேல் தான் நாங்க யாருன்னே உனக்கு காட்ட போறோம். இது சும்மா தான்டா. இதுவே உன்னால தாங்கிக்க முடியல. இன்னும் உனக்கு எவ்வளோ எவ்வளோ தரணும் மட்டும் பார். வரட்டா நண்பா? என்ன நண்பா அதுக்குள்ள வரட்டான்னு சொல்றீங்க? இவன் அழுகிறது எவ்வளோ நல்லா இருக்கு. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போலாம் நண்பா. வா நண்பா, இனிமேல் கதவை தானே விட போறோம், அப்ப ரசிச்சுக்கலாம். அதுவும் கரெக்ட் தான் நண்பா, வா போலாம்.
அப்பா.
மாறா, பிளான் சக்ஸஸ் ஆயிடும்ல?
எனக்கு தெரிஞ்சு ஆகாதுன்னு தோணுது. அவனுங்க வேற எதை பத்தியே பேசிட்டு இருந்தானுங்க.
வேற எது பத்தியோவா? டேய் மாறா, 5 இயர்ஸ் கஷ்டப்பட்டிருக்கோண்டா.
வெயிட் பண்ணு. அவனுங்களா தேடி வந்திருக்கானுங்கன்னா ஏதாவது ஒன்று பண்ணுவானுங்க. அதை வச்சு நெக்ஸ்ட் மூவ் பண்ணலாம்.
ம் சரி. பயமாக இருக்குடா மாறா.
உன் கூட நான் இருக்கேன், பயப்படாத, பார்த்துக்கலாம்.
ம்.
உன்னோட 5 இயர்ஸ் உழைப்பை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன்டி.
Mind your words.
அப்படிதான் பேசுவேன். என்னடி பண்ண முடியும் உன்னால? என்கிட்டயே நீ மோதி பார்க்கறல, என்ன எல்லாத்தையும் மறந்துட்டியா என்ன?
நான் எதையும் மறக்கல. டேய், இவ்வளோ நாள் நீ மட்டும் தானே எங்களை கஷ்டப்படுத்தியிருக்க. இனிமேல் நாங்கள் உங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம். எங்களுக்கும் திருப்பி கொடுக்குற டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா.
ஏய் ஏய்,
நீ எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தினா நான் உனக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பேன். நீ எனக்கு எப்படி கொடுக்குறியோ அதான் திருப்பி கொடுக்க வேண்டாம். இனிமேல் இவ்வளோ நாள் வாங்கிக்கிட்டு மட்டும்தானே இருந்தோம், திருப்பி கொடுத்து பார்க்கலையே. இப்போதான் திருப்பி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இனிமேல் நீ வாங்குவ, நாங்கள் கொடுப்போம்.
உன் புருஷன் தான் இந்த கம்பெனியோட சிஇஓ ஆக மாட்டானே, அதான் தெரியாம பேசிட்டு இருக்க. மீட்டிங் எல்லாம் கேன்சல். உன்னுடைய உழைப்பும் வேஸ்ட் தானடி.
அடே, நீ என்ன தாண்டா கண்டுபிடிச்ச இந்த 5 இயர்ஸில்? நான் உனக்கு தாண்டா பொறி வச்சிருக்கேன். இவ்வளோ நாளா சிவாவுடைய அப்பா உயிரோட இருக்காருன்னு சொல்லியிருந்தா யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க. அதுக்கான எவிடன்ஸ் எங்ககிட்ட இல்லடா. இப்போ பார்த்தியா, ஆடு வந்து தானா கழுத்து கொடுத்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் தான் வெயிட் பண்ணு, ஸ்டேஷன்ல இருப்பேன்.
ஏய் ஏய், என்னடி சொல்ற?
இந்த சிவா வாங்குறது அதுக்கெல்லாம் நாங்கள் பிளான் போடவே இல்லைடா. எனக்கு தேவை சிவாவுடைய அப்பா மட்டும்தான். ஒரு வாய்ப்பு தர வேணாம் உனக்கு. ஸ்டேஷன் போக வேண்டாம் அப்படின்னு விருப்பப்பட்ட அப்படின்னா சிவாவுடைய அப்பாவை எங்ககிட்ட ஹேண்டில் பண்ணிடு. அதெல்லாம் முடியாது அப்படின்னா நாங்கள் அப்பாவை கண்டுபிடிச்சிக்கிறோம், நீ ஸ்டேஷன்ல இரு. ஆனால் எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், நீ சிவாவுடைய அப்பாவை கொல்ல முடியாதுன்னு. அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நாங்கள் இறங்கியிருக்கோம்.
எனக்கு அவன் தொல்லையா வருவான்னு தெரிஞ்சா நான் அவனை கொல்லுன்றவன்டி.
நீ அப்படி பண்ணினா உனக்கு என்னெல்லாம் நடக்கும்னு உனக்கே தெரியும்டா. பார்த்து முடிவு பண்ணு. உனக்கு ரெண்டே ஆப்ஷன் தான்டா. ஒன்று ஸ்டேஷன், இல்லைன்னா சிவாவுடைய அப்பா எங்ககிட்ட வரணும். இவ்வளோ நாள் நீ சேர்த்து வச்ச மரியாதை சொத்து எல்லாம் போயிடும். கொஞ்சம் யோசிச்சு பண்ணு.
அதெல்லாம் பண்ணுவார் பாரதி. பண்ணாம இருந்தா எவ்வளோ கஷ்டப்படணும்னு அவருக்கு தெரியாதா என்ன?
டேய் டேய்
நீ இப்படி தான் பண்ணுவேன்னு நாங்கள் முன்னாடியே கெஸ் பண்ணிட்டோம். அதுக்காக தான் இவ்வளோ பிளான். என்ன சொன்ன? 5 இயர்ஸ் உழைப்பு வேஸ்ட் ஆயிடுச்சா? வேஸ்ட் ஆகலை.
எங்களோட பிளானே இதான்.
அப்பாவை எப்போ எங்ககிட்ட ஒப்படைக்கலான்னு இருக்கீங்க?
டேய் டேய்
1 மணி நேரம் மட்டும்தான் உனக்கு டைம். அதுக்குள்ளே எங்ககிட்ட ஒப்படைச்சிடணும். அப்படி உன்னால முடியாதுன்னா
வேற என்ன பாரதி, 1 2 3 தான்.
டேய் டேய், ரொம்ப தாண்டா பண்றீங்க.
டேய் அப்படி தாண்டா பண்ணுவோம். டேய் இது சும்மா கொஞ்சம் தான், இனிமேல் தானே போக போக பார்ப்பேன்.
ஃபர்ஸ்ட் உன்னை கொன்றுக்கணும்டி, தப்பு பண்ணிட்டேன்டி.
டேய் நல்லவனே,
அடேங்கப்பா, இவ்வளோ நீ கொல்ல ட்ரை பண்ணவே இல்லை.
அதான் நான் சொல்கிறான் பாரு.
ஏய்
எனக்கு கொடுத்த கஷ்டம் உனக்கு கொஞ்சமாச்சும் திருப்பி கொடுக்க வேண்டாம்.
நீ எதுக்கு இப்படிலாம் பண்றேன்னு இப்பதான் நீ புரியுது. அப்போ ஒருத்தரை கொண்டிருக்க கூடாது, உன்னையும் கொண்டிருக்கணும்.
அதான்டா நீ பண்ண தப்பு.
இன்னும் உனக்கு 50 மினிட்ஸ் தான் டைம் இருக்கு. சீக்கிரம் யோசிச்சு ஒரு நல்ல முடிவா சொல்லு. என்ன இப்போ நீ கிளம்பு.
டேய் டேய்
போடா டேய்.
மாறா, சூடா ஒரு கப் டீ குடிக்கலாமா?
ம் வா போலாம்.
ச்சே, எல்லாம் போச்சு. ஐயோ, இப்ப என்ன பண்றது? இந்த டைம் வேணா நான் சொதப்பிருக்கலாம். நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு.
டேய் சிவா, என்னடா ஆச்சு? டேய் மச்சான், இங்க பாருடா. அப்பா.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும், தந்தை அன்பின் முன்னே.
டேய் மச்சான், அப்பா உயிரோட தானே இருக்காரு. என்னடா சொல்ற? ஆமா.
தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே.
எங்கடா இருக்காரு?
தகப்பனின் கண்ணீரை கண்டோரில்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தெரியலடா. ஆமா, பாரதி எங்க? மாறனும் பாரதியும் வெளியே போனாங்கடா. டேய் மச்சான், இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா. என் அப்பா எங்க கூட தான் இருக்காரு, எங்களை விட்டு எங்கேயும் போகல. சரி விடு, அழுந்தது போதும்.
உன்னுயிரணுவின் வரம் உன்னுயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன் நகலல்லவா?
சரிடா, அப்பா எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்கலாம். ம்
காயங்கள் கண்ட பின்னே உன்னை கண்டே.
ம் கண்டுபிடிக்கலாம். ம். நீ சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன்.
அம்மா எங்க இருக்காங்க?
அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. உனக்கு கொண்டுட்டு போய் தர சொன்னாங்க, அதான் கொண்டு வந்து கொடுத்தேன்.
இல்லைன்னா கொண்டு வர மாட்டியா என்ன?
ம்.
சரி இங்க வா.
எதுக்கு? எதா இருந்தாலும் அங்கேருந்தே சொல்லு.
ஏய் வாடி.
முடியாது. என்ன?
நீ தான் வர மாட்டேங்கிற, அதான் நான் வந்தேன்.
உனக்கு நான் இங்கே சாப்பாடு கொண்டு வந்தது தப்பாக போச்சு, அங்கேயே இருந்திருக்கணும். நான் போகிறேன்.
நான் விட மாட்டேனே.
நீ என்ன என்ன விடுறது? எனக்கே போக தெரியும். ஏய், என்ன பண்ணுற? காலை ஃபஸ்ட்டு விடு.
நீ போக மாட்டேன்னு சொல்லு, நான் காலை விடுறேன்.
போல எடுத்து தொலை. ஏன் இப்படிலாம் பண்ணுற?
என்ன லவ் பண்றேன்னு ஒத்துக்கோ.
யார் சொன்னா நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு?
எனக்கு நீ பண்றதெல்லாம் அப்படிதான் தெரியுது.
நான் உனக்கு என்ன பண்ணேன்னு சொல்லு. உனக்காக நான் எதுவுமே பண்ணல. அப்புறம் எப்படி நீ இப்படிலாம் சொல்லலாம்? சொல்லு.
உன்னால உன்னால.
அம்மு, அப்புறம் இதுக்கு பேர் என்ன?
ஃபஸ்ட்டு என்னை விடு.
சொல்லிட்டு போ.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீ ஏன் உன்னை யோசிச்சு வச்சுட்டு பேசிகிட்டு இருக்காது என்ன? நான் போகிறேன், என்னை விடு.
ம் போ, விட்டுட்டேன். உன்னை ஈவினிங் வந்து பார்த்துக்கிறேன். இப்போ போ. <laughs>
எனக்கு ஒன்றும் இல்லை, அது ரொம்ப நாள் ஒரே இடத்துல இருந்ததுனால தான் அப்படி இருக்கு. என்னை எது நினச்சி ஃபீல் பண்ணாத.
மாமா
இங்க பார், இவனை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். எனக்கு அந்த வீடியோ வேணும்.
நான் வீட்டுக்கு போயிட்டு சேஃப் ஆனதுக்கு அப்புறம் தான் உனக்கு அந்த வீடியோவே சென்ட் பண்ணுவேன். நீ ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுன அப்படின்னா அந்த வீடியோ நான் எப்போனாலும் வெளியே விடுவேன், பார்த்துக்கோ. புரிஞ்சு நடந்துப்பான்னு பார்க்குறேன்.
ஏய்
நீ எப்படிப்பட்ட கேடு எனக்கு நல்லாவே தெரியும். எங்கள் மாமா நல்லா ஆகிற வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணனா அந்த வீடியோ நான் லீக் பண்ணி விட்டுருவேன். உன்னையா நான் என்ன நம்ப சொன்னது? உனக்கு அந்த வீடியோ சென்ட் பண்ணுவேன், அவ்வளோதான். டெலீட் பண்ண மாட்டேன்.
ஏய், என்னடி சொன்ன நீ இப்போ?
உன்னை யார்டா நம்ப சொன்னது? அவ்வளோதான்.
ஏய் இங்க பார்.
எனக்கு டைம் இல்லை மாமா, வாங்க போகலாம்.
ஐயோ, யோசிக்காம இந்த வேலையை பண்ணிட்டேன். ஆல்ரெடி போலீஸ்க்கு நம்ம மேல தான் டவுட்டு. வேண்டாம் வேண்டாம், இப்போதைக்கு எதுவும் பண்ண வேண்டாம். கொஞ்ச நாள் சைலண்டா இருக்க வேண்டியதான். போடி போ.
என்ன இங்கே வந்துட்டு?
சும்மா.
நான் கேட்குறேன் தப்பாக எடுத்துக்காத. உனக்கு ஏதாவது என்கிட்ட கேட்கணுமா?
இல்லையே. ஏன்?
இல்லை, உன்னை பார்த்தா எனக்கு அப்படி தான் தெரியுது, அதான் கேட்டேன்.
நான் கேட்டா நீ எல்லாம் சொல்லிடுவியா என்ன?
இல்லைன்னா புரியல.
இல்லைம்மா, நான் கேட்டா உன் காதில் ஒத்துப்பியான்னு கேட்டேன். அம்மு, உனக்கு யார் இந்த அம்முன்னு பேர் வச்சது?
என்னோட அண்ணா.
உன்னோட அண்ணானா உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம், எனக்கு அவன் ஒரு நல்ல ஃப்ரெண்டு தெரியுமா? அவன் லவ் பண்ணது கூட என்கிட்ட தான் ஷேர் பண்ணான்.
அப்படியா? இப்போ உங்க அண்ணா எங்க இருக்காங்க? சரி சரி, அதெல்லாம் நான் கேட்கல.
ம்.
உங்க அண்ணாவை பார்த்தா நீ என்ன கேட்ப?
என் அண்ணா இருப்பாங்களா?
இருப்பாங்களா? புரியல.
என் அண்ணா உயிரோட இருப்பாங்களானே தெரியலையே.
என்ன இப்படி கேட்குற?
ம், அது அது ஒன்றும் இல்லை.
உன் அண்ணா நல்லா தான் இருப்பாங்க. அப்படி உங்க அண்ணாவை பார்க்கும்போது நீ என்ன கேட்ப?
என்ன கேட்பேனா?
உங்க அண்ணாவை பார்த்ததும் உனக்கு ஏதாவது கேட்கணும்னு தோணும்ல, அப்படி நீ என்ன கேட்பேன்னு கேட்டேன்.
நான் என்ன கேட்பேன்னா, அவனை பார்த்ததும் எனக்கு இருக்கிற கோவத்தெல்லாம் அவன் மேலே காட்டிடணும். அதனால அவனுக்கு கை கால் உடைஞ்சா கூட கவலை இல்லை. எனக்கு அவன் மேலே அவ்வளோ கோவம் இருக்கு.
ஏன் அவ்வளோ கோவம் அண்ணா மேல?
அவன் என்னை தனியாக விட்டுட்டான்ல, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு தெரியுமா?
என்ன கஷ்டம் என்கிட்ட சொல்லு.
அது
இங்க பாரு, இங்க எதுவும் இல்லை, நான் உன் கூட தானே இருக்கேன். என்னை பாரு.
கொஞ்ச நேரம் நான் இப்படியே இருக்கவா?
ம்.
சொல்லவா வலி சொல்லவா, பிரிவில் வாடிய வலி சொல்லவா, செல்லவா பின் செல்லவா, விடையின்றி செல்லவா, கடல் அலைகளும் உள்வாங்குதே என் வண்ணங்களில் நிறம் நெஞ்சுக்குள்ளே, ஓ நெஞ்சுக்குள்ளே, என் சோகத்தின் மடியினில் தந்தை உன் பிள்ளை நானே.
சொல்லுடி, என்னடி வேணும்? அழுந்தியா? இல்லையே, நான் அழுகவே இல்லை. நீ அழுந்த மாதிரி தான் இருந்தது, அதான் ஓடி வந்தேன். நீ ஏன் எப்ப பாரு அழுந்துட்டே இருக்க?
என்ன தமிழ் சொன்ன? அம்மாக்கு அழுவாங்களா?
ஆ ஆமா, நான் கேட்டா கண்ணுல தூசி விழுந்துச்சுன்னு தான் சொல்லும். தூசி விழுந்தா தூசி விழுந்துச்சுன்னு தான் சொல்லுவாங்க. வேற என்னடி சொல்லுவாங்க? இப்போ அழுந்ததானே? இல்லையே, நான் அழவே இல்லை. பொய்யா சொல்லு. அம்மாண்டி, பொய்யா சொல்றேன். அம்மாக்கா சொல்லுடி. உனக்கு என்ன பிடிக்குமா? சித்தாவை பிடிக்குமா? எனக்கு ரெண்டு பேரையுமே பிடிக்குமே. ஒருத்தர் தான் சொல்லணும். எனக்கு ஏன் தமிழை தான் ரொம்ப பிடிக்கும். அப்போ சித்தாவை பிடிக்காதா? சித்தாவையும் பிடிக்கும். அம்மாச்சி, அம்மா, அப்பா, சித்தா, அப்பச்சி, இவங்களுக்கு யாரை பிடிக்கும்? எனக்கு ஃபர்ஸ்ட் யாரை பிடிக்கும்னா ஏன் தமிழ் குட்டியை பிடிக்கும். அதுக்கப்புறம் அம்மாச்சி அப்ச்சி பிடிக்கும். அப்புறம் அம்மாவையும் அப்பாவையும் பிடிக்கும். அப்புறம் சித்தா. சித்தா லிஸ்ட்லயே இல்லை.
லிஸ்ட்லயே இல்லையா? தங்கப்பிள்ளை, இனிமேல் அம்மா அக்காவை அக்கான்னு கூப்பிடாத, சரியா?
சொன்னாங்க.
இனிமேல் அம்மா அக்கான்னு கூப்பிடாத, சித்தின்னு கூப்பிடு. லிஸ்ட்ல இல்லை, லிஸ்ட்ல வேணா இல்லாம போலாம். உன்னோட ஹார்ட்ல நான் தானே இருக்கேன். என்ன சைட் அடிக்கிறியா?
எதுக்கு கிள்ன?
சும்மா.
நான் போறேன்.
எனக்காக தானே சாரி கட்டிட்டு வந்த?
உனக்காக நான் எதுக்கு சாரி கட்டிட்டு வரணும்?
உண்மையை சொல்லு. உண்மையை சொன்னீங்கன்னா உன்னை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன்.
அப்படியா? என்னால் அந்த சாரி கட்டிட்டு இருக்க முடியல, ஒரு மாதிரி இருந்ததுன்னு தான் சொல்லி இந்த சாரி சேஞ்ச் பண்ணிட்டு வந்தேன். உனக்காகலாம் ஒன்றும் கட்டல. விடு.
முடியாது. யாரு என்ன சொன்னாலும் சரி, உன்னை நான் விட மாட்டேன்.
ம், பார்க்கலாம்.
உன்னால, உன்னோட நினப்பால கண்ணுக்குள்ள மிளகாவத்தல்லே காயுது, அதே காயுது. இது பஞ்சலோகமே, நீ பஞ்சதலகாணி மேல வந்தே விழுந்த.